Friends, இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு இந்த Market-ஐ எப்படி பார்க்குறேன். ஒவ்வொரு மார்க்கெட் கான்டெக்ஸ்டையும் நாம் எப்படி அணுகணும்னு நமக்கு தெளிவாக தெரியணும். கடந்த காலங்களில் நிறைய பங்குகள் இறங்கவே இறங்காது அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் எல்லாரும் வச்சுருந்தாங்க. இந்த பங்குகள்லாம் இறங்கவே இறங்காது, இது ஒரு விதமான ஒரு திங்கிங். எந்த பங்குகளில் நிறைய பேர் வாங்கி பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ, எந்த பங்குகள் வந்து மார்க்கெட்டை ரொம்பவே ஈர்த்ததோ, எந்த பங்குகள் ப்ளூ சிப் அப்படின்னு மார்க்கெட்டுக்கு தோன்றியதோ அந்த பங்குகளில் தான் இவ்வளவு தைரியமான முதலீடை பண்ணிட்டு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், இந்த பங்குகள் இறங்காதுன்ற நம்பிக்கையை பல பேர் வளர்த்தாங்க. ஆனால் எந்த மாதிரியான பங்குகளுக்கும் ஒரு காலகட்டம் வரும். எப்போனா நிறைய பேர் விற்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, ஆனால் வாங்கிறதுக்கு போதுமான ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன நடக்கும்? எவ்வளோ நல்ல பங்காக இருந்தாலும் அது இறங்கும். இதை நீங்கள் நிறைய பங்குகளில் பார்த்துருப்பீங்க. இப்போ இறங்கவே இறங்காது அப்படின்னு நினச்ச எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு உதாரணம் டிமார்ட். நான் கூட அந்த சார்ட்டை ட்வீட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரி நிறைய companies, very well run businesses, outstanding fundamentals, but valuation ரொம்ப அதிகம், எல்லாரும் விரும்பி வாங்கின பங்குகள்லாம் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பங்குகள்லாம் இறங்காது அப்படின்னு நினைச்ச அந்த பங்குகள்லாம் இப்போ இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இறங்கும்ன்றது ஓரளவுக்கு நமக்கு தெரியுது. அடுத்தது, இது நம்ம சம்பந்தப்பட்ட ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை, என் பங்குகள்லாம் இறங்காது அப்படின்னு தோணும். இது ஒரு தனிநபர் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருக்கு வரக்கூடிய கான்ஃபிடன்ஸ். இது எனக்கும் வரலாம், உங்களுக்கும் வரலாம், எல்லாருக்கும் வரலாம். நான் சொல்கிற பங்கெல்லாம் இறங்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மார்க்கெட்டில் சென்டிமெண்ட் இந்த அளவுக்கு குறையும் போது யார் சொல்கிற பங்கு இறங்குன்றதை நம்ம ஏற்றுக்கணும். உடனே ஒரு கேள்வி வரலாம், நான் வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ணியிருக்கேன், மதிப்பில் குறைஞ்ச பங்குகள் தானே வாங்கியிருக்கேன், நாலு பியில் இருக்கக்கூடிய பங்கை வாங்கினா அதை ஏன் சார் இறங்கும்னு சொல்கிறீங்க? இன்றைக்கி இந்த நிறுவனத்துடைய பி ரேஷியோவே கம்மியாக இருக்குது, இன்னுமா சார் இறங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மார்க்கெட் ஓவராலாக இறங்கும்போது எல்லா ஸ்டாக்ஸ்லேயும் அந்த சிம்பத்தட்டிக் ஃபால் தெரியும். இன்ஃபேக்ட் அதிக பார்ட்டிசிபேஷன் இல்லாத பங்குகள் தான் லோ பிஇயில் இருக்கும். நிறைய பேர் வாங்காத பங்குனுடைய மதிப்பு தான் யூஸ்வலாக கம்மியாக இருக்கும். எல்லாரும் வாங்குற பங்கு ஹை பிஇ ஸ்டாக்காக தான் இருக்கும். அதிகமான பார்ட்டிசிபேஷன் இல்லாத பங்குகளில் மார்க்கெட் இறக்கத்தை சந்திக்கும் போது இன்னும் அதிகமான செல்லிங் வருது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வீக் ஹேண்ட்ஸாக இருப்பாங்க. ஸ்மால் பேங்க்ஸ் இது மாதிரி இடங்கள்லாம் இது நடக்கலாம்.
ஸ்மால் கேப்லேயும் நடக்கலாம். எங்கெல்லாம் பார்ட்டிசிபேஷன் கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல செல்லிங் இப்போ அதிகமாக வரலாம். கமாடிட்டி கம்பெனிஸில் இந்த மாதிரி நடக்கலாம். அப்படி நடக்கும்போது அந்த கம்பெனிஸில் விலை இறக்கம் சந்தையில் வரக்கூடிய இண்டெக்ஸ் லெவல் இறக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ ஏன் ஸ்டாக்ஸ் இறங்காது அப்படின்னு நினைக்கிறது கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை. எல்லா போர்ட்ஃபோலியோ ஒரு சிம்பத்தட்டிக் ஃபால் இருக்கும். மார்க்கெட் இறங்கும்போது அந்த போர்ட்ஃபோலியோ இறங்கும், உங்கள் போர்ட்ஃபோலியோ இறங்கும், என் போர்ட்ஃபோலியோ இறங்கும். ஆனால் நம்ம போர்ட்ஃபோலியோ மார்க்கெட் அளவு இறங்குதா அல்லது அதை விட அதிகமாக இறங்குதாங்கிறத நம்ம பார்க்கணும். எதுக்கு சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மார்க்கெட்டை விட குறவாக உங்கள் போர்ட்ஃபோலியோ இறங்குச்சுனாக்கா உங்கள் போர்ட்ஃபோலியோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் அந்த அளவுக்கு செல்லிங் இல்லை, அல்லது பையிங் ஓரளவுக்கு அந்த போர்ட்ஃபோலியோ சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு நீங்கள் இன்ஃபர் பண்ணலாம். மார்க்கெட் இறங்குறத விட, இண்டெக்ஸ் இறங்குறத விட உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்னும் அதிகமாக இறங்குச்சுனாக்கா அப்போ அதில் செல்லிங் ரொம்ப இருக்குது, விற்கிறவங்க அதிகமாக இருக்காங்க, வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை. ஸோ சந்தையினுடைய சென்டிமெண்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோக்கு எதிராக போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக ஏற்றுக்கணும். ஸோ எப்படி உங்கள் போர்ட்ஃபோலியோ இறங்குது, இண்டெக்ஸை விட கம்பேர் பண்ணும்போதோ அல்லது பெஞ்ச்மார்க்கோட கம்பேர் பண்ணும்போது எப்படி உங்கள் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறது. அந்த செய்தியை நீங்கள் எடுத்துக்கணும். சரி, அந்த செய்தியை வச்சுட்டு நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை உங்கள் போர்ட்ஃபோலியோ அதிகம் இறங்கலை, மார்க்கெட் நிறைய இறங்கியிருக்கு, இந்த ட்ரெண்டு கொஞ்ச நாளைக்கு தொடருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட்ல அந்த போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பங்குகளுடைய மதிப்பு அட்ராக்டிவாக ஆகலாம். அந்த தனிப்பட்ட பங்குகளில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வாங்கலாம், உங்களுடைய எக்ஸ்போஷரை ஏற்றிக்கலாம். அந்த வாய்ப்பு அந்த பங்குகள் உங்களுக்கு கொடுக்கின்றன. ஏன் கொடுக்கின்றன? சென்டிமெண்ட் வீக்காக இருக்கிறதுனால அந்த பங்குகள் ஏறறதுக்கு பதிலாக அதிகம் இறங்காமல் இருக்கு. அப்போ அது ஒரு முதலீட்டு வாய்ப்பாக தான் நீங்கள் பார்க்கணும். அடுத்தது, அதுக்கு பணம் எங்கேருந்து சார் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ரெகுலர் சேவிங்ஸ் இருக்கும், அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த போர்ட்ஃபோலியோவில் எதெல்லாம் ரிஸ்கி ஸ்டாக்ஸ்ன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டாக்ஸை விற்று அந்த பணத்தை ரெடியாக வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த வாய்ப்பு வரும்போது இன்வெஸ்ட் பண்ணலாம். முக்கியமாக வாய்ப்பு வரும்போது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் ரெடியாக இருக்கணும், அதை வச்சுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. ஸோ இது ஒரு வீக் மார்க்கெட், ஒரு பையர்ஸ் மார்க்கெட்டாக மாறி வருகிறது. செல்லர்ஸ்க்கு போதுமான லிக்விடிட்டி இல்லை. அப்போ விற்க வரவங்க வேகமாக விற்கணும்னு நினச்சா விலை இன்னும் வேகமாக இறங்கும். நாம் வாங்கணும் அப்படின்னு நினச்ச பங்குகள் நாம் அப்போ நினச்ச வேல்யூவேஷனை விட இப்போ இன்னும் குறைவாக கிடைக்குது. அப்போ இன்னும் சீப்பாக கிடைக்கும் போது இன்றைக்கு உள்ள மதிப்பை நீங்கள் அளவிட்டு உங்களுக்கு என்ன மதிப்பு பிடிக்குதுங்கிறத முடிவு பண்ணி வாங்கலாம். ஸோ இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப பிஸியாகவே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ இருக்கோம்.
ஸோ நிறைய வேலை பண்ணணும், ஹோம்ஒர்க் பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த பங்குகளை வாங்கணும்னு ஐடென்டிஃபை பண்ணணும், அந்த பங்குகளை ட்ராக் பண்ணணும். சில கம்பெனிஸை விற்கணும்னு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பட்டுச்சுன்னா விற்றுட்டு வெளியேறணும், ரொம்ப வெயிட் பண்ணக்கூடாது. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஸோ இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதிரி டைமில் இன்னும் பிஸியாக இருக்கணும் அப்படின்றது மார்க்கெட் எனக்கு சொல்கிற செய்தி. ஆனால் யூஸ்வலாக நடக்கிறது இதுக்கு நேர் எதிர்மறை. மார்க்கெட் ஏறும்போது எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க, இறங்கும்போது வெறும்னு வேடிக்கை பார்க்கறது அவங்க வழக்கம். ஸோ வேடிக்கை மட்டும் பார்த்தா போராது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ உணரணும். வேடிக்கை பார்க்காம ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும், சில முடிவுகளை எடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிற முடிவுகள் தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சும்மா யோசிக்காமல் நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அது பிரச்சனையில் தான் முடியும். ஸோ ரொம்ப தெளிவாக உங்கள் போர்ட்ஃபோலியோ இறங்கலைன்னா நீங்கள் இந்த முடிவுகள்லாம் எடுக்கலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோ மார்க்கெட்டை விட அதிகமாக இறங்குச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கவலை நிச்சயமாக எல்லாருக்குமே இருக்கணும். என்ன ரீசன்னால இறங்குது? நீங்கள் ஏற்கனவே உருவாக்கிய போர்ட்ஃபோலியோ சரியா இல்லையா? ஒரு வேளை கம்பெனிஸ் சரியாக பண்ணலையா? ஓகே, இப்போ கம்பெனி சரியாக பண்ணணும்னா அடுத்தது என்ன நடக்கும்? இன்னும் மோசமாக போகும்னா நீங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவை இப்போவே க்ளீனப் பண்ணுறது பெட்டர். ஒருவேளை உங்களுக்கு தெளிவாக இந்த கம்பெனிஸ் எல்லாம் பர்ஃபார்மன்ஸை உடனடியாக இம்ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சாக்கா அப்போ நீங்கள் வெயிட் பண்ணலாம். பட் ஜென்ரலி ஒரு போர்ட்ஃபோலியோ மார்க்கெட்டோட ரொம்ப அதிகமாக இறங்கும்போது அதில் ஏதோ சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத இன்வெஸ்டர் உணர வேண்டும். Those are the investment markers. எப்படி சில மார்க்கர்ஸ் நமக்கு உடம்புக்குள்ள நோய் இருக்குது அப்படின்னு சொல்லுதோ அந்த மாதிரி இந்த கம்பேரிசன் வந்து இந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள ஒரு வீக்னஸ் இருக்குது, ஏதோ ஒரு டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லுது. அந்த டிஃபெக்டை நீங்கள் களையணும், அதை ட்ரீட் பண்ணணும், வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மார்க்கெட் நம்மை நாமே பரிசோதித்து கொள்ள வேண்டிய ஒரு மார்க்கெட். நம்முடைய கடந்த கால முடிவுகளை ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த முடிவுகள் சரியா இல்லையான்னு மறுபடியும் அளவிட்டு அந்த அளவீட்டின் அடிப்படையில் சில புதிய முடிவுகளை எடுக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கலாம். இருந்தால் எடுக்க வேண்டும், தவிர்க்கக்கூடாது. அதே போல போர்ட்ஃபோலியோனுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத ஃப்ரெஷ்ஷாக எவாலுவேட் பண்ணி போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராங் ஆகுதா வீக் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த கம்பேரிசன் வித் பெஞ்ச் மார்க் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்லிக் கொடுக்கும். வீக்காக இருந்துச்சுன்னா எந்த தனிப்பட்ட நிறுவனங்கள்னால வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி உள்ள போய் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ஸ்டடி பண்ணணும். ஸ்ட்ராங் ஆச்சுன்னா கூட, போர்ட்ஃபோலியோ மார்க்கெட்டை விட ஸ்ட்ராங்காக ஆச்சுன்னா கூட எந்தெந்த தனிப்பட்ட கம்பெனிஸ்னால அந்த ஸ்ட்ரென்த் வந்தது அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஸ்ட்ரென்த் நிலைக்குமா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த ஸ்ட்ரென்த் நிலைக்கும், இன்னும் பெட்டராக பண்ணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், கொஞ்சம் பணம் இருந்தால் திருப்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரலைன்னா எங்கே வீக்னஸ் இருக்கோ அந்த இடத்துல இருந்து பணத்தை எடுத்துட்டு அந்த பணத்தை மறுபடியும் பெட்டராக ரீஇன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இன்வெஸ்டர் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட், இப்போ வந்துகிட்டு இருக்கு. இது சரிவை காணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகக்கூடிய ஒரு முதலீட்டு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிற இன்வெஸ்டர்ஸ் யாரெல்லாம் தங்கள் போர்ட்ஃபோலியோ பெட்டராக பண்ணுறாங்களோ, இம்ப்ரூவ் பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எப்போவுமே பெட்டராக இருக்கும். ஸோ சும்மா உக்காந்தா காலம் உங்கள் போர்ட்ஃபோலியோ தவறுகளை சரி செய்யாது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்களே அதை சரி செய்யறது பெட்டர் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு யாரெல்லாம் தங்கள் போர்ட்ஃபோலியோவை இம்ப்ரூவ் பண்ணுறாங்களோ, முடிவுகளை இன்னும் சிறப்பாக எடுக்கிறார்களோ, பழையதை கழித்து புதிய முடிவுகளை போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வராங்களோ, போர்ட்ஃபோலியோவுக்கு ஒரு புத்துயிரை கொடுக்கிறார்களோ, அவங்கெல்லாம் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நிறைவேற நீங்கள் அனைவரும் முடிவுகளை சரியாக எடுத்து உங்கள் முதலீட்டு பயணத்தில் வெற்றி அடைவீர்கள் என்று நம்புவோம். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.